இன்றைய வேதவசனம் புலம்பல் மூன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று. நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. அவைகள் காலைதோறும் புதியவைகள், உமது உண்மை பெரிதாயிருக்கிறது. இந்த வசனம் நமக்கு ஒரு பெரிய நம்பிக்கையை அளிக்கிறது. நம் வாழ்க்கையில் தோல்விகள், துக்கங்கள் சந்தித்திருக்கலாம். நாம் பல குற்ற உணர்வுகளோடு இருக்கலாம். ஆனால் தேவன் என்ன சொல்லுகிறார் என்றால், அவைகள் காலைதோறும் புதியவைகள். இன்று காலையும் நாம் நம் கடமையை ஆரம்பிக்கும் பொழுது தேவன் உங்கள் மீது மிகுந்த கிருபையுடன், புதிய கிருபையுடன் இருந்தார். நேற்று நீங்கள் தோல்வியடைந்திருந்தாலும் இன்று அவர் உங்களை புதிய நம்பிக்கையுடன் வழிநடத்த விரும்புகிறார். மனிதர் விட்டுவிட்டாலும் தேவன் விலகுவதில்லை. இதுதான் ஒரு அழகான உண்மை. அவருடைய உண்மை பெரியது. நம் மனதில் அமைதி இல்லை என்றாலும் தேவனுடைய இரக்கம் ஒரு நிழலாக நம்மை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இன்று நீங்கள் புதியதாக துவங்கலாம் தேவனுடைய கிருபையோடு. ஜெபம். எங்கள் அன்பான கர்த்தாவே, உமது கிருபை காரணமாகவே நாங்கள் இன்று உயிரோடு இருக்கிறோம். எங்கள் கடந்த கால குற்றங்களையும் சோர்வுகளையும் நீங்கள் பொறுத்து கொண்டீரே அப்பா, அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு காலையும் புதிய கிருபையுடன் தொடங்கும் வாய்ப்பை நீங்கள் அளித்துக் கொண்டிருக்கிறீங்க தகப்பனே, அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இன்று எங்கள் மனதில் அமைதியும் எங்கள் செயல்களில் நேர்மையும் காண எங்களுக்கு கிருபை தாருங்க. உமது உண்மையிலும் விசுவாசத்திலும் நாங்கள் வளர எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்கள் குடும்பத்திற்கும் எங்கள் இதயத்திற்கும் ஒரு அமைதியை தாருங்க அப்பா. ஒரு நம்பிக்கை தரும் நாளாக இந்த நாளை நீங்கள் எங்களுக்கு மாற்றி தாருங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.